ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
என்ன சார், ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்தாச்சா?
நான் தான் பாதிலே கிளம்பி வந்துட்டேன்னு சொன்னேன்ல, அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு உன்னை பார்க்க வரேன்.
சரி சந்தோஷ்.
என்ன உங்க வீட்டில் அத்தை ஏதாவது சொன்னாவளா?
எங்க அத்தை என்ன சொல்ல போறாவ? அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று ஏசிட்டு கிடப்பாவ. நான் அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேன்.
வேற ஏதாவது ரொம்ப ஏசினாவனா சொல்லு, நான் வேணா பேசியேன்.
இதுக்கு முன்னாடி தான் ரொம்ப ஏசிருக்காவ. இதுக்கப்புறம்லாம் ஏசினா நானே பேசி விட்டுருவேன்ல.
ஓ.
என்ன ஓ ஆன் இருக்கா? போடா குண்டு பட்டாணி.
சரி ஸ்வேதா.
சொல்லு சந்தோஷ்.
இந்த வீக்ல சண்முக்கும் மாப்பிளைக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க போவோம். கூட நீயும் பாட்டி வாங்கலாம்.
எனக்கும் வரணும் தான் ஆசையா இருக்கு.
அப்புறம் என்ன, வா கிளம்பி. நான் அம்மாட்ட சொல்லிட்டு உங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியேன்.
அப்படியா? உங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாவளா?
எங்கம்மா என்ன சொல்ல போறவ? ட்ரெஸ் எடுக்க தானே நீயும் வந்தானே உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கோல பாப்பா கல்யாணத்துக்கு.
எடுத்துக்கலாம்.
யோசிக்கலாம் செய்யாத, நீ தானே வந்து ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அவளுக்கு.
ஆமா ஆமா, நான் அவளுக்கு பூ வச்சதுக்கே ஒரு விஷ் கூட பண்ணவே இல்லை.
பரவாயில்ல விடு, அவ அதெல்லாம் எதுவும் நினைச்சுக்க மாட்டா.
தெரியும் அவ எதுவும் நினச்சிக்க மாட்டான்னு. இருந்தாலும் நான் விஷ் பண்ணியிருக்கணும். நான் அவங்களுக்கு பூ வச்சு அடுத்த ஒரு 2-3 டேஸ்லேயே நமக்கு பூ வச்சதுனால அந்த இதுலேயே மறந்துட்டேன்.
சரி விடு விடு, பரவாயில்ல.
சரி நானுமே வரேன்.
சரி அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியேன்.
இப்படி சொல்லணும்னா அவசியம் இல்லைடா.
இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ நினைச்சுக்க போறவ. நான் அம்மாவை ஒரு வார்த்தை சொல்ல சொல்லிட்டேன்.
பாட்டியெல்லாம் வரமாட்டாங்க சந்தோஷ், சொன்னா கேளுங்க.
உங்க பாட்டி இதுக்கு வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்டி. இருந்தாலும் உங்க பாட்டிட்டு சொன்னாதானே உன்னையாவது அனுப்புவாங்க.
ஓ அப்படி நல்லாவே யோசிக்கிறீங்க சார்.
அப்புறம் யோசிக்க வேணாமா, உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு தானே.
சரி ஓகே ஓகே.
அம்மா ஃபோன் பண்றாவ.
பேசு பேசு.
ஹலோ சொல்லுங்கம்மா.
சந்தோஷ் எங்கம்மா இருக்க?
ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தம்மா, ஸ்வேதாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இங்கதான் வீட்டுக்கா போயிருக்கா?
அம்மா வீட்டுக்கெல்லாம் போல.
ஆமாத்தா, வீட்டுக்கு வானா வரமாட்டான்.
பேசாம இரு.
ஓ கேக்குதாமக்கா?
ஆ வீட்டுக்கெல்லாம் போலாமா, இங்க வெளியே தான் பக்கத்துல வந்தாளா, அதான் சரி அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரிப்பா.
சேமா சொல்லுங்க, கூப்பிட்டுருந்தீங்க?
நாளைக்கு சண்முக் வந்துட்டு துணி நகையெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லி போலான்னு நினைச்சிருக்கேன்ப்பா. அப்படியே மாப்பிள்ளைக்கும் வர ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுக்கணும்.
சரிம்மா.
அதான் சரி அவங்களே வர சொல்லி சேர்ந்து போலாமா இல்லை நம்ம மட்டும் போலாமான்னு கேட்கறது கூப்பிட்டேம்மா.
கேட்கலாம்லம்மா நீங்க?
கேட்கலாம் தான் மக்கா. இருந்தாலும் நீ மாப்பிள்ளை வீட்டு வழியா தானே வருவ?
ஆ.
அப்படியே நேர்ல போய் கேட்டு வந்துடுறேன்.
நேர்லையா? நீங்க வந்தா பரவாயில்லம்மா.
இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல நான் ஃபோன் பண்ணி பேசுறேன். நீ திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு நம்ம போறதுக்குள்ள இருட்டிடும் ரொம்ப. அதனால நீ வரும்போது ஒரு வாட்டி சொல்லிட்டு வந்துடு. நீ வந்ததுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரிம்மா, என்ன சொல்லணும்?
இதையே சொல்லு, நாளைக்கு நாங்கள் ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் எடுக்க போகிறோம், மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் எடுக்கணும்ல, அதனால நாளைக்கு வந்தீங்கன்னா ஒரே தான் ஷாப்பிங் முடிச்சிடலாம். என்ன வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிடு, வரீங்கன்னு கேட்காத.
சரிம்மா, அப்ப நான் உங்களை வர சொல்லி கேட்குறேன்.
ஆ கேட்டு எனக்கு என்னன்னு சொல்லுமா சீக்கிரம்.
இல்லைம்மா, நான் உங்க வீட்டுக்கு முன்ன பின்ன போனதில்ல பாத்தீங்களா?
பரவாயில்லப்பா, நம்ம நீ போய் தானே பழகணும்.
சரிம்மா, நான் அப்போ போய் பார்க்குறேன்.
நீ மருமக இருக்காளா, கொடுக்குறியா?
ஆ சரிம்மா. அம்மா உன்கிட்ட பேசணுமா?
ஹலோ அத்தை.
நமக்கா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. அன்னைக்கு வந்ததுலேருந்து பேசவே இல்லை பத்தி அவன்கிட்ட.
பரவாயில்ல, அதனால என்ன, நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேற போயிட்டீங்களாம்மா? சந்தோஷ் சொன்னாங்க.
இது சொன்னாங்களா? அம்மா நடிக்கிறாம்மா நடிக்கிறா.
ஏய்
ஆமாம்மா, மாப்பிள்ளைக்கு அக்காவுக்கு தான் வளகாப்பு. அங்கே போயிட்டு வர்றதுக்கே சாயந்தரம் ஆயிட்டு.
ஆ சரிங்க அத்தை.
அதான் நீ கல்யாணத்துக்குலாம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல, அதம்மா நீ நாளைக்கே போகலான்னு பார்க்குறோம்.
அப்படிங்களா?
ஐயோ ஆமாக்கா, பாட்டியை கூட்டிட்டு வா நீ.
இல்லை அத்தை.
நான் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியே நைட்டு.
அப்படியா? சரிங்க அத்தை.
ஆ சரிம்மாக்கா. சரி பார்த்தா அவனை சீக்கிரம் போய் பார்த்துட்டு வர சொல்லுமா.
சரிங்க அத்தை, இந்த இப்போவே கிளம்ப சொல்லிடுறேன்.
ஆ ஆட்டுமாக்கா, கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு அதான்.
ஆ புரியுது அத்தை, புரியுது.
சரிம்மாக்கா வைக்கேன், நான் நைட்டு ஃபோன் பண்ணியே.
ஆ ஆட்டோ.
ஸ்வேதா சிரிச்சுட்டே இருந்தா?
இன்னும் இல்லை, உங்கள் அம்மா சீக்கிரம் உன்னை கிளப்பி விட சொல்லி சொல்கிறாவ.
அப்படியே சொன்னாங்க?
இப்படி சொல்லல, இன்டெரக்டாக சொல்கிறாங்களாமா.
ஆமா ஆமா, நீ இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டேன்னா நான் போய் எப்படி வேலையில பாக்குறது?
யார் இங்கே பிடிச்சி வச்சுட்டு இருக்கா? நீ கிளம்பி போக வேண்டியதானே, நானும் உன்னை பார்க்க வரணும்னு சொல்லி கேட்டேன். இதானே ஃபோன் பண்ணி நான் இங்கே தான் வந்திருக்கிறேன், ஆஃபீஸ் நேரமாக முடிஞ்சிட்டு பார்க்கவான்னு சொல்லி கூப்பிட்டா.
அம்மா தாயே, நான் தான் உன்னை பார்க்கணும்னு கூப்பிட்டேன், போதுமா? போய் முருங்கை மரத்துல ஏறாத.
பார்த்தா பேய் மாதிரி இருக்கோ.
ஐயோ இல்லம்மா, என் தேவதை மாதிரி இருக்கு.
இப்பதான் முருங்கை மரம் ஏறாதுன்னு சொல்லி சொன்ன.
ஏமா பேய் மட்டும் தான் முருங்கை மரத்துல இருக்குமோ? தேவதைகளும் முருங்கை மரத்துல இருப்பாங்க.
இல்ல இல்ல, பேய் தான் முருங்கை மரத்தில் இருக்கும்.
அப்படிலாம் இல்ல ஸ்வேதா.
அப்படியா சொல்லலாம்?
ஆமாமா, தேவதைகளும் இருப்பாங்க.
சரி ஓகே ஓகே.
அம்மா என்னெல்லாம் சொல்லி சமாளிக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் மிஸ்ல தப்பிச்சுடா சந்தோஷ்.
ஏண்டா சசி, சண்முவோட நின்று வளைச்சு வளைச்சு போட்டோவா எடுத்துட்டு இருந்தியாமே?
பெரியமா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை பெரியமா.
ஏமாக்கா சொல்லு, எனக்கு எல்லாம் தெரியும்.
அதான் பெரியமா, மேரேஜுக்கு முன்னாடி ஒரு மெமரிக்கு இருக்கட்டுமேன்னு சொல்லி போட்டோ எடுத்தேன்.
அதுக்கு என்ன, இன்னும் நாலஞ்சு சேர்த்து எல்லாம் முன்னாடியுமே எடுத்துக்கலாம்ல?
ஐயோ வேண்டாம், அவ இதுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. நான் தான் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி போட்டோ எடுக்க வச்சேன்.
சரி சரி, நல்ல பிள்ளை, அமைதியான பிள்ளை பத்தியா?
ம் ஆமா பெரியமா.
சரிம்மாக்கா, நாளைக்கு நான் அங்கே நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேம்மா.
பெரியமா அக்காவே இங்கே தானே இருக்கா?
அக்காவை நம்ம பார்த்தோன்னா நம்ம ஊருக்கு கொண்டு போய் வச்சிருக்கணும். உனக்கு கல்யாணம் வேற நாள் நெருங்கிட்டுன்றதுனால இப்போ உன் வீட்டில் வச்சிருக்கு. இதுவும் ஒரு அம்மா வீடு மாதிரி தானே. நானும் போயிட்டு எனக்கு கொஞ்சம் துணி, நீ கல்யாணம் வரையும் நம்ம இங்கே தானே இருக்கணும். துணி பெரியப்பாவுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரமாக்கா.
சரி பெரியமா.
அதான் அம்மா இருக்கால, ஒரு 2 நாளைக்கு அம்மா பார்த்துக்குவா அக்காவை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன், அம்மா இருக்காங்க, அப்பா மட்டும் தானே கடையில் இருக்காரு.
அப்பான்னு சொல்லி சத்தம் போடு. கல்யாணத்துக்கு முந்தின நாள் வரையும் அவர் கடையிலே தான் உட்காந்துருப்பார் போல.
சொல்லிட்டேன் பெரியமா, 2 நாளைக்கு முன்னாடி கடையை அடைச்சிட்டு வந்துடுறேன்ட்டு இருக்காரு.
2 நாளைக்கு முன்னாடி வராராமா மகன் கல்யாணத்துக்கு?
ஏன் பெரியமா?
ஒரு வாரம் கடை லீவ் விடுங்களே. இந்த கடையெல்லாம் வருவாங்கல்ல, எடுத்து பார்க்க வேண்டாமா?
எவ்வளவோ சொல்லிட்டேன், பார்க்கறதுக்கு ஆள் இருந்தாலும் இவர் நான் போய் தான் பார்க்கணும் கடையை அப்படின்னு இருக்காரு.
என்னம்மா போப்பா, அம்மா வீட்டு விசேஷத்துக்கு கூட முன்னாடி நிற்காம இப்படி கடையில் உட்காந்துருந்தா என்ன நினைக்க மாட்டாவே? உன் பொண்டாட்டி வந்து உங்க அப்பாவை சத்தம் போட்டு திருத்தணும்.
சரி பெரியமா, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வர சொல்லி அவரை.
ஆ அம்மா. என்னம்மாக்கா வாக்கிங் முடிச்சிட்டியா? ஆ போயிட்டு வந்துட்டேம்மா.
இன்னும் இங்கே நடந்ததுக்கு இப்படி மூச்சு வாங்குது?
இவ்வளோ நேரம் வாக்கிங் போயிருக்கேன் தெரியுமா?
இந்த வயசுல இப்படி மூச்சு வாங்கினா என்ன பண்றது?
நடந்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
ஆ நல்லா எண்ணெய் பலகாரமா சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி இருக்க, அதனாலதான் உனக்கு இவ்வளவு மூச்சு வாங்குது.
சரி விடுடா. அம்மா நாளைக்கு எங்க நம்ம வீட்டுக்கா போறிய? ஆமாக்கா, நாளைக்கு அங்கே தான் போலான்னு இருக்கேன். சரிம்மா, போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க என்ன.
ஏன் உன்னை தனியாவே விட்டு போறாங்க?
பேசாம இரு சரியா, நான் உன்கிட்ட பேசல.
ஏன் மட்டி தம்பி தானே? தம்பினாலும் என்கிட்ட ஏதாவது ஒன்று வம்பிழுத்துட்டே தான் இருக்கான் இவன். சரி விடுங்க, சண்டையில் போடாதீங்க. நான் வந்துருவேம்மா, 2 நாளைக்குள்ள வந்துடுறேன். ஆ சரிம்மா. அம்மா என்ன ஜூஸா? ஆமாம், அப்படிலேருந்து கேட்டே இருந்தா பார்த்துக்க, கொஞ்சம் கிறக்கமா இருக்கும்ல.
ஏம்மா எதுக்கு ஜூஸ் எல்லாம் குடுக்குறியா இந்நேரத்துல?
கொஞ்சம் தெம்பு இருக்கட்டுமாக்கா.
சாயந்தரம் ஆயிட்டுல, இந்த சமயத்துல ஜூஸ் குடிச்சா இனி எப்ப அவ சாப்பிடுவா? மட்டும் ஒரு மாதிரி மலையால இருக்கு, சளி பிடிச்சுக்காதா?
எப்பா சசிகுமாரா, பாசத்துக்கு ஒரு அளவு இல்லையா? குளுக்கோண்டி தான் கலக்கி கொண்டு வந்திருக்கேன், ஜூஸ் எல்லாம் எதுவும் இல்லை.
அப்படியா? இது குடிச்சாலும் சளி எதுவும் பிடிக்குமா?
டேய் பேசாம இருடா, எனக்கே ஏதாவது இந்த மாதிரி தரமாட்டாளோன்னு நானே காத்துட்டு இருக்கேன். கொண்டு வரதே இவன் வேண்டாம்னு சொல்லிடுவான் போல.
நல்லது தானே சொல்றது. எனக்கு சளி பிடிச்சா குழந்தைக்குள்ள அஃபெக்ட் ஆகும்.
எப்பா தம்பி, நீ நல்லதுக்கு தான் சொல்றேன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது லிக்விட் ஐட்டமாக தான்டா சாப்பிட தோணுது. கொஞ்சம் ஒரு மாதிரி வாய்க்கு நல்லா இருக்கு.
சரி ஓகே ஓகே பாரு, இப்போ ஓகே. இனிமேல்லாம் நைட்டு குடிக்கிற வேலை வேண்டாம். ஏம்மா இனிமேல்லாம் நைட்டு அக்காவுக்கு இந்த மாதிரி குளுக்கோன் டீ ஜூஸ்லாம் போட்டு கொடுக்காதீங்க. இப்படி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் மார்னிங்கே கொடுத்துருங்க.
இது விட இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சிட்டு போட்டோம். சரிப்பா, இதுக்கு மேலே நான் கொடுக்கல. என்னம்மா ஃபோன் அடிக்குது? யாரு? அவன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியலையா? இப்படி பல்ல காட்டும் போதே தெரிய வேண்டாம்.
எக்க இப்போதான் நீ கரெக்டாக வேலை பார்க்குற.
போட்டா எந்திரிச்சு.
சரி ஓகே ஓகே, நீ இப்படியே கத்திட்டே இரு, நான் போய் ஆள்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
பாத்தீங்களா எவ்வளோ வேகமா ஓடியான்னு? சரி இப்போ என்ன? ஏன் இப்படி தானே கல்யாண நிச்சயத்துக்கு அப்புறம் ஓடி ஓடி ஃபோன் பேசி தெரிஞ்சா? என்னம்மா டக்குன்னு இப்படி அசிங்கப்படுத்திட்டா? ஜூஸை வாங்கி குடி, அவன் பேசிட்டு வருவான். ஆமாக்கா ஜூஸ் குடி. ஆ இந்த வாரேன்.
ஹலோ
ஹலோ சசி, கேக்குதா?
கேக்குது மேடம், சொல்லுங்க. அப்படியே கால் பண்ண எடுக்கல.
இல்லை அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன்.
சரி ஓகேம்மா,
ஃப்ரீ தானே நீங்கள், பேசலாம்ல?
நீ பேச சொல்ல, நான் கேட்டே இருக்கேன்.
இல்லை ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம்ல, வந்துருச்சான்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
வந்துருச்சு, நான் நேரில் காட்டுறேன்.
நேர்லையா?
ஆமாம்,
சரி சரி ஓகே. ஆனால் நம்ம இனி நேரில் எப்படி மீட் பண்ணுறது?
நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாம்.
நாளைக்கு ஈவினிங்கா? சொல்லவே மறந்துட்டேன். எங்கள் வீட்டில் நாளைக்கு தான் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகலான்னு சொல்லிட்டு இருந்தாவ எங்கள் அம்மா. எங்கள் அண்ணன் உங்கள் வீட்டுக்கு வரணும் கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, வந்தானா எங்கள் அண்ணா?
இல்லையேம்மா, இப்போ வரையும் இன்னும் வரலையே. இவ்வளோ நேரம் நான் கீழே தான் இருந்தேன். இப்போ நீ கால் பண்ணவும் தான் பால்கனிக்கு வந்தேன்.
இனிமேல் வருவானா இருக்கும்.
சரி வரட்டும் வரட்டும். நாளைக்கு போக முடியாதுமா.
ஏன் என்னாச்சு?
இதான் எங்கள் பெரியம்மா இருக்காவளா, அவ வீட்டுக்கு போறாவ. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுக்கணும், ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அதனால அவங்க வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் தான் போகிற மாதிரி இருக்கும்.
அப்படியா? சரி ஓகே ஓகே. அப்பா எங்கள் அண்ணன்ட்டு சொல்லிடுங்க.
சரி வரட்டும், ஃபர்ஸ்ட்டு நான் சொல்லிடுறேன்.
சரி ஓகே ஓகே. நாளை கழிச்சு நம்ம மீட் பண்ணுவோம்ல, அப்பா எனக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் காட்டணும்.
நாளை கழிச்சா? நாளைக்கு மீட் பண்ணலாம்.
நாளைக்கெலாம் எப்படி மீட் பண்ண முடியும்?
அதெல்லாம் தெரியாது, நாளைக்கு நான் உன்னை பார்க்க வரேன்.
எங்கள் வீட்டுக்கா?
ஆ ஆமாம், வீட்டுக்கு வராங்க. வெளியே எங்காவது வா.
எங்கள் அம்மா எங்கேயும் அனுப்ப மாட்டாவ.
ஜூஸ் ரொம்ப தூரம்லாம் வேண்டாம். அம்மும் கூட்டிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம்ல, ஞாபகம் இருக்கா? ஆத்தங்கரை கிட்ட.
ஆமாம்.
ஆ, அங்க வா. அம்மு கூட வந்தா உங்க அம்மா விடுவாங்கல்ல?
ஐயோ, அம்மு கூடவா? வேண்டவே வேண்டாம், நான் தனியாகவே வரேன்.
ஏன், உங்க அம்மா ஏச மாட்டாவளா?
அம்முவை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் வரணும்.
அதுக்கு நீ அம்முவே கூட்டிட்டு வரலாம்ல?
பாவம் அம்மு, ரொம்ப பாவப்பட்ட ஜீவன், நமக்காக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டா. ஏற்கனவே எல்லாம் ஜோடி ஜோடியாக திரியிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்ஸில் இருக்காவ. இதுக்கு மேலேயே அவளை ரொம்ப வெக்ஸ் படுத்த வேணாம் நம்ம.
அதுவும் சரிதான்.
சரி, அப்போ நாளைக்கு ஈவினிங் ஒரு 4 ஓ கிளாக் போல் வரட்டா?
4 ஓ கிளாக்கா? சரி, ஓகே வா, பரவாயில்ல. நான் முன்னாடியே ஸ்கூல்லேருந்து கிளம்பிடுறேன்.
ஆ, அப்போ ஓகே. 2 மணி போலனா எங்கள் அம்மா விடுவாவ, அப்போ நான் வரேன்.
சரி, ஓகே ஓகே.
அண்ணியெல்லாம் என்ன பண்ணுறவ?
அவ வாக்கிங் போயிட்டு வந்து பாவம் கீழே நின்றுட்டு இருக்கா.
அப்படியா, சரி சரி, கேட்டேன்னு சொல்லுங்க.
சரிம்மா, கீழே போயிட்டு சொல்றேன்.
சரி, ஓகே ஓகே, நான் வைக்கட்டுமா?
ஏன், கொஞ்ச நேரம் பேச.
கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுங்க.
ஆ, என்னாச்சு?
என்ன பேசுறதுன்னே தெரில. அதனால் ஏதாவது டாபிக் கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறம் நான் கூப்பிட்றேன். ஏன் சிரிக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, உன்னை நினைச்சேன் சிரிச்சேன். சரி, போ போ, உனக்கு ஏதாவது டாபிக் கிடைச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் கூப்பிடு.
ஆ, டாடா, பாய்.
பாய் பாய். சண்மு சண்மு குழந்தை பிள்ளை மாதிரி தான் பேசுறா.